அதிசய மணல் மாதா முதன்மை திருத்தல பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் நாள் திருவிழா கலை நிகழ்வுகள். பங்கேற்போர் புதூர் இறைமக்கள். தலைமை அருட்பணி எம் ஜான் பிரிட்டோ அடிகளார் அவர்கள், திருத்தல அதிபர். நிகழ்ச்சி நிரல்: ஒன்று இறைவணக்கம், இரண்டு வரவேற்புரை, மூன்று புதுமலர் தூவி வரவேற்பு நடனம், நான்கு சின்ன சிட்டுக்குருவியே சிறுவர் நடனம், ஐந்து தள்ளினவர் தள்ளினார் நடனம், ஆறு மழலை மொழியில் இறைவார்த்தை, ஏழு மண்ணுலகில் இன்று தேவன் இறங்கி வருகிறார் நடனம், எட்டு மிக்சிங் சாங் நடனம், ஒன்பது பட்டிமன்றம், பத்து தலைவர் உரை, பதினொன்று மேக்னெட் கண்ணோட நடனம், பன்னிரண்டு நன்றியுரை, பதிமூன்று மனசெல்லாம் மெல்ல மெல்ல நிறைவு நடனம், பதினான்கு பாப்பிரை பண். முதலாவதாக இறைவணக்கம்.
வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா. வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா. பகை சூழும் இதயத்து சுவரை எல்லாம் என் பாசத்தால் தகர்க்கின்ற வரம் கேட்கின்றேன். பகை சூழும் இதயத்து சுவரை எல்லாம் என் பாசத்தால் தகர்க்கின்ற வரம் கேட்கின்றேன். புகை சூழ்ந்து இருள் வாழும் மனதில் எல்லாம், புகை சூழ்ந்து இருள் வாழும் மனதில் எல்லாம் உன் பெயர் சொல்லி ஒளியேற்ற உனை கேட்கின்றேன். வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா. நலமெல்லாம் எனக்கென்று தேடும் குணம் இனி நாள்தோறும் இறைக்கின்ற வரம் கேட்கின்றேன். நலமெல்லாம் எனக்கென்று தேடும் குணம் இனி நாள்தோறும் இறைக்கின்ற வரம் கேட்கின்றேன். பலியாக பிறர்க்கென்னை அளித்திட்ட பின், பலியாக பிறர்க்கென்னை அளித்திட்ட பின், என் பரிசாக உனை கேட்கும் வரம் கேட்கின்றேன், வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா.
அதிசய.